புதன் என்பது அறிவின் சின்னம். நம் சிந்தனை, பேசும் திறன், வணிக அறிவு, எழுத்துத் திறன் இவை அனைத்தையும் வழங்கும் சக்தி புதன் கிரகத்திற்கே உண்டு. புதன் எப்போதும் அறிவின் வெளிப்பாடாக திகழ்வார். புதன் பகவானின் குணங்களாக அமைதியான சிந்தனை, வியாபார வணிக நுண்ணறிவு, எழுத்துத்திறன், பேச்சின் இனிமை இது போன்றவற்றை குறிப்பிடலாம். மிதுனம், கன்னி இது போன்ற ராசிகள் இவரது வீட்டுச் சின்னங்களாகும். திசை வடக்கு திசை. அதிதேவதையாக விஷ்ணுவும் பிரதியதி தேவதையாக நாகமும் இருக்கின்றார்கள். புதன் பகவான் மிக புத்திசாலித்தனமாக வேகமாகவும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த கிரகமாக கருதப்படுவதனால் ஒருவரின் கல்வி, புத்தி கூர்மை, எழுத்து, பேச்சு, வாணிபம், வியாபாரம் அனைத்திலும் இவரது தாக்கம் பெரியதாக இருக்கும். புதன் பகவானின் அடையாளங்களாக நிறம் பச்சை, வாகனம் சிங்கம், தானியம் பச்சை பயறு, மலர் வெள்ளை அரளி, வஸ்திரமாக பச்சை ஆடை, ரத்தினம் மரகதம், உலோகமாக பித்தளை, வடிவம் சதுரம், ஆதிக்க எண் ஐந்து, அன்னம் பச்சை பயறு சாதம் இவை போன்றன புதனின் குணத்தையும் சக்தியையும் பிரதிபலிக்கின்றன. பச்சை நிறம் அறிவின் வளர்ச்சியை குறிக்கின்றது. மரகதம் அணிவது நினைவுத்திறனை அதிகரிக்க உதவும். புதனை வழிபட சிறந்த நாளாக புதன்கிழமையே கருதப்படுகின்றது. மேலும் புதனை வழிபடும் போது விஷ்ணுவுக்கும் சேர்த்து வழிபாடு செய்வது முக்கியமாகும். ஏனெனில் விஷ்ணு பகவானின் அருளினால் தான் புதன் பகவானுக்கு சக்தி அதிகரிக்கின்றது. புதன் கிரகத்தை பற்றிய அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்ததில் நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதனை சரியாக வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றமும் வியாபாரத்திலே வெற்றியும் பேச்சு ஆற்றல் அதிகரிப்பதும் பேச்சிலே இனிமை கூடுவதும் குடும்பத்தில் அமைதி கிடைப்பதும் கிடைக்கும். அடுத்த வீடியோவிலே நவக்கிரக தொடரில் அடுத்த கிரகமாகிய குரு பகவானை பற்றிய தகவல்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.